நீண்ட தூர போக்குவரத்து சாரதிகள் குறித்து விசேட கவனம் செலுத்த தீர்மானம். சாட்டையை கையில் எடுத்துள்ள ஜனாதிபதி, அமைச்சர்கள் சிலருக்கு கட்டுப்பாடு. வாகன விபத்துகள் அடிக்கடி நிகழும் பகுதிகள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள பணிப்புரை. ரம்போடை பேருந்து விபத்து விசேட விசாரணை ஆரம்பித்த போலீசார். நாட்டில் அதிகரித்துள்ள உப்பு பற்றாக்குறை. அமைச்சர்களின் வாசல் தளங்களை அரசாங்க நிறுவனங்களுக்கு வழங்க தீர்மானம். கூகுள் நிறுவனத்துக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கல்கிசை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் இருவர் கைது. நீண்ட தூர போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்து சாரதிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அண்மையில் ரம்பொட கிரட்டியல அருகே நடைபெற்ற பேருந்து விபத்துக்கு பின்னர் அந்த விடயம் குறித்து தீவிர கவனம் செலுத்தப்பட வேண்டியதன் அவசியம் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விபத்துக்குள்ளான கதிர்காமம் தொடக்கம் குருநாகல் வழித்தடமானது நீண்ட நேரம் கொண்ட ஒரு பேருந்து வழித்தடமாகும். அவ்வாறான வழித்தடத்தில் போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்படும் பேருந்துகளின் சாரதிகளுக்கு போதுமான ஓய்வு கிடைக்கின்றதா, ஒழுங்கான தூக்கம் கிடைக்கின்றதா, பயணத்துக்கு இடையில் அவர்களுக்கு சிறிதளவேனும் ஓய்வொன்றை எடுப்பதற்கான வசதிகள் உள்ளதா என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டியிருப்பதாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இரவு நேர பயணிகள் போக்குவரத்து சேவைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலர் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையான அதிருப்தி கொண்டிருப்பதாக தெரியவந்துள்ளது. பொதுமக்கள் மத்தியில் ஊடகங்களுக்கு சிறுபிள்ளைத்தனமாக கருத்துக்களை வெளியிடும் ஆளும் கட்சி அரசியல்வாதிகள் தொடர்பில் ஜனாதிபதி இவ்வாறு அதிருப்தி கொண்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் நிலந்தி ஹெட்டியாராட்சி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர் ஒருவர், இரண்டு அமைச்சர்கள் ஆகியோரை வரவழைத்து இது குறித்து தனது அதிருப்தியை ஜனாதிபதி நேரடியாகவே வெளிக்காட்டியுள்ளார். அத்துடன் மேற்குறித்த அரசியல்வாதிகளை எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு இனிவரும் காலங்களில் ஊடக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள விட வேண்டாம் என்று ஊடகத்துறை அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஊடக பொறுப்பாளர் விஜித ஹேரத் ஆகியோருக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. வாகன விபத்துக்கள் அடிக்கடி நிகழும் பகுதிகள் மற்றும் விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்புள்ள இடங்களை கண்டறிந்து அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு, போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த பணிப்புரை பதில் போலீஸ் மா அதிபரால் விடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. அதே நேரம் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகனங்களை சோதனையிடுவதற்கு ஒவ்வொரு போலீஸ் பிரிவிலும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணிக்கு அமர்த்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. கொத்மலையில் கடந்த 11ஆம் திகதி நடந்த பேருந்து விபத்து குறித்து விசாரிக்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரியவால் நியமிக்கப்பட்ட குழுவின் அதிகாரிகள் குறித்த பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். குழுவின் அதிகாரிகள் பேருந்து விபத்து நடந்த இடத்தையும் விபத்தில் சிக்கிய பேருந்தையும் ஆய்வு செய்வதற்காக கொத்மலைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேருந்து விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்த பின்னர் மூத்த பதில் போலீஸ் மா அதிபர் அஜித் ரோகன, சட்டத்தரணி ருவான் குணசேகர உள்ளிட்ட குழுவினர் கொத்மலை போலீஸ் நிலையத்துக்கு சென்று விபத்தில் சிக்கிய பேருந்தை ஆய்வு செய்துள்ளனர். இதன்போது போலீஸ் அதிகாரிகளுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். உப்பு இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய முடிவு செய்திருந்தாலும் அது தாமதமாகி வருவதாகவும் அதனால் சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக அமரசிங்க கூறியுள்ளார். அடுத்த வாரத்துக்குள் உப்பு இருப்புகள் சாதாரண நிலைக்கு வரும் எனவும் தற்போதுள்ள பற்றாக்குறை கட்டுப்படுத்தப்படும் என்றும் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் 1 கிலோகிராம் உப்பு 450 முதல் 500 வரை விற்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய உப்பின் விலை குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு சோதனை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் இயக்குநர் அசேல பண்டார விளக்கம் அளித்துள்ளார். கொழும்பில் உள்ள அமைச்சர்களின் ஆடம்பர சொகுசு மாளிகையை தனியார் கட்டடங்களில் இயங்கி வரும் அரசு நிறுவனங்களுக்கு வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் அமைச்சர் அலுவலகங்கள் உள்ளிட்ட 30 நிறுவனங்கள் பாரிய தொகை வாடகை அடிப்படையில் தனியார் கட்டடங்களில் இயங்கி வருகின்றது. இவ்வாறான அமைச்சர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அமைச்சின் சொகுசு மாளிகைகளை வழங்குவதனூடாக வாடகைக்கான செலவுகள் பாரிய தொகையொன்று சேமிக்கப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்கிடையில் அமைச்சர்களின் மாளிகைகள், கொழும்புக்கு வெளியில் இருக்கும் ஜனாதிபதி மாளிகைகள் போன்றவற்றை வாடகைக்கு பெற்றுக்கொள்ள உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு தனிநபர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கூகுள் நிறுவனத்துக்கு அமெரிக்க நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி 1.4 பில்லியன் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பயனர்களின் தரவுகளை கசியவிட்டதாக கூகுள் நிறுவனத்திற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் கூகுள் நிறுவனத்துக்கு எதிராக ஏராளமான வழக்குகள் தொடரப்பட்டன. இதன்படி கடந்த சில வாரமாக இதற்கான விசாரணை தீவிரமாக நடந்து வந்த நிலையில் குறித்த விவகாரத்தில் கூகுள் நிறுவனத்துக்கு அபராதம் விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கல்கிசை கடற்கரை வீதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சிஸ்வச வீதிக்கு அருகில் மே 5ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்துள்ளது.
குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வீதியை சுத்திகரிக்கும் தொழிலாளியாக பணியாற்றிய 19 வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். தற்போது குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கல்கிசை, தெகிவலை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 21 மற்றும் 32 வயதுடையவர்கள் ஆவர். அத்துடன் வெளிநாட்டில் தலைமறைவாகியிருக்கும் முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரரான படோவிட்ட அசங்கவின் போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வரும் சண்டோவின் 2 சகாக்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.